உங்க குடும்பத்துல நான் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சீக்கிரமே ஒரு நல்ல முகூர்த்த தேதியா பார்த்து சொல்லுங்க. அடுத்து வர முகூர்த்தத்திலேயே நாங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கோம்.
அதுக்கு என்ன, பிரமாதமா பண்ணிடலாம், சிறப்பா செஞ்சிடலாம். அம்மா, அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி நல்ல முகூர்த்த நாளா இருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
ஐயோ, அதெல்லாம் வேலைக்காகாது ஜோசியரே.
ஏமா, நான் கரெக்டா தானே பார்த்து சொல்றேன். அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி நல்ல முகூர்த்த நாள் தான்.
ஐயா, நீங்க பார்த்த தேதி நல்ல முகூர்த்தம் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு மாசங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கே. அதனால அதுக்கு முன்னாடி ஏதாவது முகூர்த்த தேதி இருக்கான்னு அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
அனிதா, எதுவா இருந்தாலும் நேரங்காலம் பார்த்து முறைப்படிதான் பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ண முடியாது.
அத்தை, ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னா நம்ம உடனே பண்ணணும், அதை தள்ளி போடக்கூடாது. சரி ஜோசியரே, வர முதல் முகூர்த்தம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா, பார்க்குறேன். ஆ அம்மா, நீ கேட்ட மாதிரி வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாளாக இருக்கு. ஆனால் அதுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான்மா இருக்கு. ஒன்று பண்ணுவோம், ரெண்டாவது வாரத்தில் ஒரு நாள் இருக்கு, அதில் வச்சுக்கலாமா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்,
ஆ?
இதுவும் வேலைக்கு ஆகாது. நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல யூஎஸ்க்கு போக போறேன். அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால ரெண்டாவது வாரம் முகூர்த்தம்லாம் வேண்டாம். இப்ப சொன்னீங்கல்ல, அதே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இப்ப ஏன் எல்லாரும் என்ன அப்படி பாக்குறீங்க? நான் இந்த ஊரை விட்டு போறேன்னு தானே சொன்னேன், உலகத்தை விட்டு போறேன்னு சொல்லலையே.
அம்மா, நீ வாழ வேண்டிய பொண்ணு, எதுக்கு இப்படி அபசகுணமாக பேசுற? சரிம்மா, இப்போ நீ சொன்னது மாதிரி வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல அட்டகாசமான நாள். அன்னைக்கு நீங்கள் முகூர்த்த நாளாக வச்சுக்கலாம். வியாழக்கிழமை நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம்.
ம்.
சூப்பர்.
ஜோசியர் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை முகூர்த்தம் வச்சுக்கலாம், வியாழக்கிழமை நிச்சயத்தை வச்சுக்கலாம். எல்லாரும் அதுக்கு ஆக வேண்டிய வேலையை போய் பாருங்க.